ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to hanzis kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு iftar recipe தான் பார்க்க போகிறோம். chicken cheese rotti சாப்பிட்றதுக்கும் சரி பார்க்குறதுக்கும் சரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களுமே இதை இஃப்தாருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். சீஸியாக க்ரீமியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு நான் அரை கிலோ ஃப்ளோர் தான் எடுத்திருக்கேன், மாவு மைதாமா. ஸோ அதில் 2 டீஸ்பூன் அளவு சீனி சேர்த்துக்கோங்க. இது வந்து அந்த ரொட்டியோட கலருக்காகத்தான் சேர்க்கும். அதோட ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து நம்ம இதை ஒரு நல்ல சாஃப்டான டோவாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஸ்டாண்ட் மிக்சரில் போட்டு நான் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். பட் அதுக்கு பிறகு தான் யோசித்தேன், ஸோ கையால் செஞ்சு காட்டுற மாதிரி இருக்காது இல்லையா, இதை நல்லாவே நீட் பண்ணி எடுக்கணும் இந்த மாவை. அதுக்கு பிறகு திருப்பவும் ரிமூவ் பண்ணி கைகளாலேயே நான் இதை பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா நம்ம சப்பாத்தி மாவு பதத்தில் பிசைஞ்சிட்டு நல்லா நீட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த அளவு நான் தண்ணி சேர்த்து பிசைஞ்சிட்டு அப்படியே இதை ஸ்டாண்ட் மிக்சரில் போட்டு மாவு எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு பிறகு திருப்பவும் நான் ஒரு 10 நிமிஷம் நல்லா நீட் பண்ணி எடுத்தேன். ஸோ நம்ம எந்த அளவு நீட் பண்ணி எடுக்கமோ அந்த அளவு இந்த மாவு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இந்த மாவை ஸ்டாண்ட் மிக்சரில் நான் ஒரு 1 மினிட் கூட சேர்த்து பிசையலை. ஸோ அதுக்கு பிறகு தான் யோசித்தேன் கைகளாலேயே நம்ம பிசைஞ்சு எடுப்போம்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இதிலிருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு ஒர்க்கிங் ஏரியாவுக்கு மாற்றிக்கிட்டேன். ஒரு வேக்கிங் ஏரியாவில் கொஞ்சமாக மாவை தூவிட்டு நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை போட்டு நல்லா இழுத்து இழுத்து இதை நீட் பண்ணணும். கொஞ்சம் வேலை கூட தான், பட் டேஸ்ட்டும் டெக்ஸ்சரும் சூப்பராக இருக்குது. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி மாவை தூவிட்டு நல்லா நம்ம இழுத்து இழுத்து இதை ஒரு 10 மினிட்ஸ் நீட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி நம்ம நீட் பண்ணும்போது நம்ம கடைகளில் வாங்குகிற அந்த பராட்டாவோட சாஃப்ட்னஸ் நமக்குமே கிடைக்கும். என்னோடய வாய்ஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா எனக்கு ரொம்பவே தடுமல். ஸோ அதனால தான் நான் நேற்றுமே வீடியோ அப்லோட் பண்ணலை. ஸோ அதனால தான் இன்றைக்கி அப்லோட் பண்ணலாமேன்ட்டு வாய்ஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் மாவை நான் நீட் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துட்டு இப்போ திரும்பவும் ஒரு 5 மினிட்ஸ் நம்ம இதை நீட் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா போல் பண்ணி அப்படியே மாவை ஊற வச்சிடணும். இந்த மாவை வந்து கடைகள்ல எல்லாம் 3-4 மணித்தியாலம் ஊற வைப்பாங்க இல்லையா, நம்மளாலேயும் முடிஞ்சால் லுகரை தொலையிட்டு நம்ம பிசைஞ்சு வச்சிட்டோம்னா அசருக்கு நம்ம சமைக்கும்போது இஃப்தார் ரெசிபியை ரெடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு 5 மினிட்ஸ் ஆயிலை சேர்த்துட்டு பிசைஞ்சு எடுத்துட்டேன். மொத்தமாகவே நான் கைகளால் ஒரு 15 நிமிஷம் இதை நல்லா பிசைஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ பவுலில் நல்லா ஆயிலை தடவிக்கோங்க. கொஞ்சம் ஆயில் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாகி அந்த ஆயிலே ஊறி கிடைக்கும் நமக்கு. மேலேயும் நல்லா கொஞ்சம் கூடுதலாக ஆயிலை தடவிட்டு இந்த மாதிரி மூடி வச்சிருங்க. 2 to 3 hours நம்ம மூடி வச்சோம்னா இன்னுமே நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2 ஹவர்ஸ் வந்து நல்லா மூடி வச்சுருந்தேன். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குது.
இப்போ இதை நம்ம திரும்பவும் சின்ன சின்ன போல்ஸாக பண்ணிவிட்டு நம்ம இதை திரும்பவும் மூடி வச்சுட்டு இதுக்கு உள்ளுக்கு வைக்கக்கூடிய ஃபில்லிங்கை ரெடி பண்ணி எடுத்துடலாம். இந்த ரொட்டியோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மீடியம் சைஸ் போல்ஸாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி போல்ஸாக எடுத்து நீங்கள் போல் பண்ணிவிட்டு எந்த கிராக்குமே இல்லாமல் எடுத்துக்கோங்க. ஸோ இதை நம்ம பராட்டாவாக கூட செஞ்சு எடுத்துக்கலாம். இதில் ஃபில்லிங் வைக்காமல் முட்டையை உடச்சி ஊற்றி கூட நம்ம முட்டை ரொட்டி செஞ்சு எடுத்துக்கலாம். அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எனக்கு 7லேருந்து ஒரு 8 போல்ஸ் மாதிரி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி போல் பண்ணிவிட்டு மேலே திரும்பவும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நல்லா தடவி மூடி வச்சுட்டு நம்ம இப்போ ஃபில்லிங்கை ரெடி பண்ணினோம்னா கரெக்டாக இருக்கும். ஃபில்லிங்கை ரெடி பண்ணிவிட்டு நம்ம பராட்டாவை செய்ய ஆரம்பிக்க வேண்டியது தான். அப்படியே மூடி ஓரமாக வச்சுருங்க. இப்போ ஒரு ஃப்ரை பேனில் 2 to 3 table spoon அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக நான் சீரகம் சேர்த்துருக்கேன். அதோட 2 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதோட தேவையான கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுமே ஒரு 200 கிராம் அளவு போன்லெஸ் சிக்கன் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து இதில் குக் பண்ணிக்கலாம். ஸோ சிக்கனை போட்டு இந்த மாதிரி குக் பண்ணுறதால நமக்கு ஜூஸியாக சிக்கன் வந்து ஃப்ரை ஆகும். இதில் தேவையான மசாலாவெல்லாம் போட்டுக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் அளவு உப்பு, அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள், கறி பவுடர் வந்து 1 டீஸ்பூன் அளவு சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணிக்கலாம். ஸோ சிக்கன் வந்து அந்த ஆயில் அதிலிருந்து வர தண்ணிலேயே நல்லா குக் ஆகி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விரும்பின வெஜிடபிள்ஸை நீங்கள் சேர்த்துக்கொள்ளலும். மீடியம் சைஸ் கறி கொச்சிக்காய் 3 சேர்த்துருக்கேன். நீங்கள் கெப்சிகம் கூட சேர்த்துக்கொள்ளலும். 2 மீடியம் சைஸில் தக்காளி, பெரிய சைஸில் வெங்காயம் 2, அதோட பச்சை மிளகாய் ஒரு 4, மீடியம் சைஸில் 2 கேரட்டை சேர்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு விரும்பின வெஜிடபிள்ஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மரக்கறி எல்லாமே சேர்த்து நம்ம மிச்ச நேரம் குக் பண்ண தேவையில்ல. ஒரு 3 மினிட்ஸ் வந்து மூடி வச்சு குக் பண்ணோம்னாலே போதுமாக இருக்கும். ஸோ ரொம்ப ஓவர் குக் பண்ணிட்டோம்னா அதோட டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஹாஃப்க்கு குக் பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு உப்பு போதாமல் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்து மூடி வச்சு ஒரு 3 மினிட்ஸ் குக் பண்ணிவிட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா ஸ்பைசியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் அரை டீஸ்பூன் அளவு சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிளறிட்டு மூடி வச்சு 3 மினிட்ஸ் குக் பண்ணிடுங்க. ஒருவேளை குட்டி சாப்பிட போகிறாங்கன்னா இந்த ஸ்டெப்பை மட்டும் ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 மினிட்ஸ் மூடி வச்சு குக் பண்ணிட்டேன். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடுறேன். மாவு நல்லாவே ஊறிருக்கு. இப்போ ஒவ்வொரு போல்ஸாக எடுத்து ஒரு பேக்கிங் ஏரியாவில் இல்லைன்னா ஒரு சில்வர் பிளேட்டில் வச்சு இதை நல்லா விரித்து எடுத்துக்கணும். நான் கவுண்டர் டாப்பில் தான் இன்றைக்கி விரித்து எடுத்துக்க போகிறேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் தடவிட்டு இந்த மாதிரி விரித்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி செய்கிறது எனக்கு ஃபர்ஸ்ட் அனுபவம். அதனால் ஓரளவு மிஸ்டேக்கெல்லாம் விட்டேன். பட் எந்த அளவு மெல்லிசாக விரித்து எடுக்க முடியுமோ அந்த அளவு நீங்கள் மெல்லிசாக விரித்து எடுத்துக்கோங்க. ஸோ விரிச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற ஃபில்லிங்கில் தேவையான அளவு வச்சுருங்க. வச்சுட்டு இன்றைக்கி நான் சீஸ் ஸ்லைஸ்டு சீஸ் சேர்க்க போகிறேன். ஒருவேளை உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இல்லைன்னா மொசரல்லா சீஸ், எந்த சீஸ் இருக்குதோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் இந்த மாதிரி ஸ்லைஸ்டு சீஸ் தான் யூஸ் பண்ணியிருந்தேன்.
சீஸையும் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம மடிச்சிட்டோம்னா சரி. ஸோ உங்களுக்கு விரும்பின முக்கோண ஷேப்பில் இல்லைன்னா ரெக்டாங்கிள் ஷேப்பில் இந்த மாதிரி கூட நீங்கள் மடித்து எடுத்துக்கலாம். சேம் மெத்தடில் எல்லாத்தையுமே பண்ணி எடுத்துக்கோங்க. பராட்டா பண்ணும்போது சைடு எல்லாமே ஓரங்கள் எல்லாமே நல்லா மெல்லிசாக இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. நான் விட்ட மிஸ்டேக் என்னென்னா கொஞ்சம் தடிப்பமாக செஞ்சதால் குக் ஆகிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நல்ல மெல்லிசாக நீங்கள் ஓரங்களை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி எல்லா சைடையுமே திருப்பி போட்டு குக் பண்ணிக்கிறேன். ஆயில் போதாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஆயிலை தடவி தடவி குக் பண்ணி எடுங்க. நான் ஒவ்வொரு சைடாக இந்த மாதிரி கெளிச்சு கெளிச்சு எல்லா சைடையுமே குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. பராட்டாவை நான் கொஞ்சம் தடிப்பமாக செஞ்சதால் நல்லாவே ப்ரெஸ் பண்ணி நல்லா குக் பண்ணி எடுத்திருந்தேன். ஏண்டா உள்ளேயும் பராட்டா குக் ஆகணும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி மக்க சைட்ஸ் எல்லாமே இந்த மாதிரி திருப்பி திருப்பி எல்லாத்தையும் குக் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் எல்லா சைடுமே குக் ஆகும். ஸோ சேம் மெத்தடில் தான் நான் எல்லாத்தையுமே ரெண்டு பெச்சாக பண்ணி எடுத்துக்கிட்டேன். உள்ளே உள்ள சீஸ் எல்லாமே மெல்ட் ஆகி நல்ல ஒரு க்ரீமியான டெக்ஸ்சரில் இந்த ரொட்டி இருக்கும். சிக்கன் ஃபில்லிங்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஃபில்லிங்கை நம்ம சமோசா ரெசிபிக்கும் செஞ்சு பார்க்கலும் குட்டீஸுக்கு பொதுவாக இந்த சீஸ் ஐட்டங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி சீஸ் வச்சு ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக குட்டீஸ் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் எல்லா சைடையும் நல்லா குக் பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நான் குக் பண்ணி எடுத்திருந்தேன். இதை கட் பண்ணியும் காட்டுறேன் பாருங்கள். உள்ள சீஸ் எல்லாமே மெல்ட் ஆகி நல்லா க்ரீமியான டெக்ஸ்சரில் இருக்கும். அதோடு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஃபில்லிங்குமே ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. ஸோ இஃப்தாருக்கு இந்த ரெசிபி சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவும் போல் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் வீடியோ லைக் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Take care, bye.